முகம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயத்தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீ குரும் தீனதாரணம். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 10 அத்தியாயம் 22. கிருஷ்ணர் இளம் கோபியர்களின் ஆடைகளை திருடுதல். போன வார பாடம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புல்லாங்குழல் இசையை கோபியர்கள் புகழ்ந்ததை பார்த்தோம். இப்போ அதே கோபியர்கள் ஒரு மாத காலம் காத்தியாயினி விரதம் இருக்கிறாங்க. இதை நம்ம தமிழ்நாட்டுல பாவை நோன்புன்னு சொல்றாங்க. சற்றேறக்குறைய மாதம் சொல்லப்படுறது வந்து ஒரே மாதிரியா தான் இருக்கு. வடமதுரை அப்படின்னு ஆண்டாள் சொல்லுவா. இங்க வந்து இவர்கள்லாம் வந்து காத்தியாயினியை வழிபட்டார்கள். இங்க பாவை நோன்பு அப்படின்றாங்க. என்ன அவ்வளோ டீட்டெயிலா எனக்கு தெரியாது. அது போலதான் இது தோன்றுகிறது. ஆண்டாள் செஞ்ச பாவை நோன்பு மாதிரி தான் இது காத்தியாயினி விரதம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. யாரு? இந்த குமரி பெண்கள், கன்னி பெண்கள். ஒரு மாதம் முழுக்க வந்து அவங்க எதுவுமே அந்த காய்கறி கிடையாது, நெய் எண்ணெய்லாம் கிடையாது. அபிஷன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசியும் முழு பாசிப்பருப்பும் வேக வச்சு உப்பு கூட கொஞ்சமா தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். உப்பு கூட போட மாட்டாங்க. இதுதான் ஒரு மாதம் முழுக்க அவங்களுக்கு வந்து உணவு. அப்படிதான் அபிஷன்னம் அப்படின்னு இங்க கூட பெங்கால்ல சொல்லுவாங்க, அபிஷன்னம் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு. அதை வந்து விரதம் இருந்து அப்ப ஒவ்வொரு நாளும் யமுனையில நீராடி காத்தியாயினி துர்கையை வந்து வழிபட்டார்கள். துர்கைக்கு வந்து மண்ணுல வந்து விக்கிரகம் செய்து அவளுக்கு வந்து என்ன மலர்கள், மாலைகள், வெற்றிலை, பழம், பாக்கு, தீப தூபங்கள் எல்லாம் வச்சு வழிபட்டனர். இது மிக மிக பிரபல்யமான ஒரு ஸ்லோகம். நான் பல வருஷமா இதை சொல்றேன். காத்தியாயினி மகாமாயி மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோப சுத்தம் தேவி பதிம்மே குருத்தே நம. இதை வந்து பக்தர்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நான் அப்ப மனப்பாடம் பண்ண ஸ்லோகம் இது. நாம வந்து தேவி தேவர்களை வழிபடுறது வந்து அவங்கள வந்து எனக்கு கிருஷ்ணனே கொடு அப்படின்றதுக்காக வழிபடலாம்னு சொல்றாங்க. நம்முடைய சம்பிரதாயத்துல பிரத்யேகமா தேவி தேவர்களை வழிபடுறது கிடையவே கிடையாது. அப்ப எப்படி மிக உயர்ந்த பக்தர்கள் வந்து தேவி தேவரை தேவி தேவி வந்து துர்கா, துர்காவை எப்படி வழிபட்டாங்கன்றதுக்கு மிகப்பெரிய விளக்கம் இங்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதனால பக்தர்கள் அதை ஆழ்ந்து படிக்கணும். அதுல நிறைய கேள்விகள் கேட்டிருக்கேன். துர்கான்றது யாரு? ஃபர்ஸ்ட் துர்கா அப்படின்னாலே ரெண்டு சக்தின்னு சொல்றார் பிரபுபாதர். ஒண்ணு அகச்சக்தி, ஒண்ணு புறச்சக்தி. அந்த பெரும்பாலும் மாயை தான் நம்ம துர்கான்னு சொல்லுவோம்.
ஆனால் பகவானுடைய சக்தியை பொறுத்த வரைக்கும் அகச்சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது கோகுலேஸ்வரி ராதாராணி அகச்சக்தி. அது வந்து கோகுலத்துல வந்து பிரபல்யமா இருக்கு. ஆன்மீக உலகத்துல சக்தியாக இருக்கிறாள், பகவானுடைய சக்தியாக இருக்கிறாள், பகவானுடைய சக்திக்கு இணையானவள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகச்சக்தியும் விளக்குறார். ஆனால் இந்த புறச்சக்தியாகிய துர்கா மக்களை எப்பொழுதும் மாயையில் ஆழ்த்தி வைத்திருக்கிறாள். ஆனால் அந்த துர்காவே வந்து பல நேரங்கள்ல பகவானுடைய சக்தி இல்லையா, அதனால பகவானுக்கு தொண்டு புரியக்கூடியவர்களாக இருக்கிறாள். அதனால பக்தர்கள், உயர்ந்த பக்தராகிய கோபியர்கள் அவளை வந்து வழிபட்டாங்க. அவர்களுடைய உள்நோக்கம் இங்க ரொம்ப முக்கியம். நாம வந்து நமக்கு சம்பிரதாயத்துல எந்த தேவியும் வணங்க சொல்லல. சரி, இப்ப கோபியர்கள்லாம் தேவியை வணங்குறாங்க, அதனால நானே உடனே காளி மாதாவை என் வீட்டுல நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறேன், நானும் வந்து கோபியர்கள் மாதிரி காத்தியாயினி விரதம் இருக்கிறேன், அதெல்லாம் நம்ம சம்பிரதாயத்துல சொல்லப்படலை. நம்ம சம்பிரதாயத்துல நாம ஜெபந்தான். இவங்க வணங்குனாங்க, அது அவங்களுக்கு ஓகே, நமக்கு இல்லை. அதான் நல்லா சரியா புரிஞ்சுக்கணும். இங்க வந்து பிரபுபாதர் வந்து தெளிவா சொல்றாரு, அவங்களுடைய நோக்கம் வேற, எப்படியாவது கிருஷ்ணரை அடையணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். எப்படியாவது கிருஷ்ணரை அடையணும்னு நம்ம சம்பிரதாயத்துல நாம எது வேணா செய்யலான்னு சொல்லியிருந்தா நம்ம செய்வோம். இது அவங்களுக்கு சரி, நமக்கு சரியாகாது. அது மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க எப்படி வணங்கலாம் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா தூய பக்தர்களுடைய செயல்களை நம்மால புரிஞ்சு கொள்ள முடியாது. இப்ப கிருஷ்ணருடைய செயல்களை நம்மால புரிஞ்சு கொள்ள முடியாது. அது மாதிரி தூய பக்தர்களுடைய தூய எண்ணங்களையும் நம்மால புரிஞ்சு கொள்ள முடியாது. அதனால இதெல்லாம் வந்து சம்பிரதாயத்துல நமக்கு கொடுக்கப்படாத விஷயங்களை நம்ம செய்யறது இல்ல. ஆனால் கோபியர்கள் செஞ்சாங்க. ஏன்னா அவங்க உயர்ந்த பக்தர்கள். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய நோக்கத்தை நம்ம வந்து சாதாரணமா புரிந்து கொள்ள முடியாது. அவங்களுடைய நோக்கம் கிருஷ்ணர் தான். நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. அதனுடைய உன்னத தன்மை அது எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்க முடியுமோ, 1% தான் நம்ம புரிஞ்சிருப்போம். அது 100% நம்முடைய புரிதலுக்கு அப்பாற்பட்ட நிலையில அவங்க இருக்கிறாங்க. அவங்கள பத்தி பேசுறதுக்கு கூட நமக்கு தகுதி இல்லை. ஸ்ரீமதி ராதாராணியை பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு தான் சுகதேவ கோஸ்வாமி எங்கேயுமே ராதாராணின்ற பேரே வைக்கல, கோபின்னுடுவார், அவ்வளவுதான். அப்ப பாருங்க, அப்ப அவங்களுடைய நிலை எவ்வளவு உயர்ந்த நிலைன்னு சொல்லிட்டு. அதனால இங்க வந்து யாரெல்லாம் வந்து இந்த கோபியர்களை இவங்க தேவி தேவரை வணங்கினாங்கன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வினை புரிந்து கொள்வதே சாத்தியம் இல்லைன்னு எழுதிட்டாங்க.
கிருஷ்ண உணர்வு என்பதை புரிந்து கொள்வதே யார் கோபியர்கள் சந்தேகப்பட்டோம்னா நமக்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். நமக்கு சிற்றறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கொண்டு என்ன புரிஞ்சுக்கலாம்னா அவங்க செய்யலாம், நம்ம செய்ய முடியாது. தேவி தேவர் வழிபாடு சரி, அப்படியே நீங்க எங்கேயாவது வழியில தேவி தேவருடைய கோயிலை பார்த்துட்டீங்கன்னா விழுந்து வணங்குங்கள். அவர்களிடம் இந்த பிரார்த்தனையை சொல்லிக்கலாம். காத்தியாயினி மகாமாயி மகாயோகினி ஆதீஸ்வரி நந்தகோப சுத்தம் தேவி பத்திமே குருத்தே நம, இதை சொல்லிக்கலாம். இந்த பிரார்த்தனை பாகவத பிரார்த்தனை, அதனால சொல்லிடலாம். ஆனாலும் இந்த பிரத்யேகமாக காத்தியாயினி விரதம் அதெல்லாம் நம்ம செய்யறது கிடையாது. ஆனால் இந்த ஆண்டாள் இருந்த அந்த பாவை நோன்பு சற்றேறக்குறை இதை மாதிரி தான் மார்கழி மாசம் தான் இங்கேயும் வர்ணிக்கப்படுகிறது. இந்த பூஜையை வந்து கோபியர்கள் மார்கழி மாதம் தான் செஞ்சாங்க. அதனால அவங்க வந்து கிருஷ்ணரே கணவராக வேண்டும் அப்படின்னு விரதம் இருந்தார்கள். கிருஷ்ணருடைய பேரே கிருஷ்ணரே தங்களுக்கு கிடைக்க வேண்டும்னு சொல்லிட்டு யமுனையில் நீராடி, யமுனைக்கு இன்னொரு பேர் காலிந்தி. யமுனையினுடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, யமுனையும் கிருஷ்ணருடைய மனைவி தான், யமுனையும் கிருஷ்ணருடைய காதலி தான். அப்ப எல்லா காதலிகளும் சேர்ந்து அவரை அணுகணும்னு தான் பாக்குறாங்க. யமுனை வந்து யமராஜருடைய சகோதரி. அதனால யமுனையில நீராடி பகவானை அடையணும்ட்டு அவங்க வந்து போராடுறாங்க. அதனால எப்பொழுதும் அவர்கள் வந்து பகவானுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டு காத்தியாயினியை விழுந்து வணங்கி கொண்டு எங்களுக்கு ஏதாவது வரணம் கொடுக்கணும்னா கிருஷ்ணரையே கணவராக கொடுங்கள்னு சொல்லிட்டு அந்த பூஜையை ஒரு மாதம் ஸ்ரத்தையா பண்ணி முடிக்கிறாங்க. ஸ்ரத்தையா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவர்கள் எந்த ஒரு பூஜையை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இங்க நதிக்கரையில வாழறவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். நல்ல காரியமோ கெட்ட காரியமோ கங்கையில நீராடுவாங்க. இப்ப ஏதாவது அஸ்தி கரைச்சிட்டா யார் வீட்டுலன்னா யாராவது செத்து போயிட்டாங்கன்னா கூட அவங்க முடிச்சது அப்புறம் கங்கையில நீராடுவாங்க. இல்ல ஒரு நல்ல காரியம், அல்ல திருமணத்துக்கு முன்னாடி அந்த நலங்கு இருக்கு இங்க, அந்த நலங்கு அல்தின்னுவாங்க, மஞ்சள், அதுக்கும் வந்து கங்கையில தான் நீராடுவாங்க. எல்லாத்துக்கும் இங்க கங்கை தான். அது போல இவங்கெல்லாம் யமுனையில இருந்தாங்க. இந்த பூஜையை முடிச்சுட்டாங்க. முடிச்ச உடனே யமுனையில நீராடணும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அவாப்த ஸ்நானம், அந்த ஸ்நானத்தை அவாப்த ஸ்நானம்னு சொல்லுவாங்க. ஆடைகள்லாம் கலந்து வச்சுட்டு யமுனையில நீராட போறாங்க. கிருஷ்ணரே கணவராக வேண்டும், இந்த விரதத்தை முடிச்சுட்டாங்க. நீராடி கொண்டு அங்க நதியில எல்லா நதி கரையில எல்லா ஆடைகளையும் கழட்டிட்டு உள்ள போய் குளிக்கிறாங்க. அப்ப கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரை இங்க வர்ணிக்கப்படுறாரு எப்படின்னா, யோகேஸ்வரேஸ்வர, யோகேஸ்வரேஸ்வர. யோகேஸ்வர்னா அது கிருஷ்ணர் தான். ஆனா யோகேஸ்வரேஸ்வர அப்படின்னா யோகிகளுடைய யோகத்தினால சித்தி பெற்றவர்களுடைய சித்தர்களுக்கெல்லாம் சித்தர், பெரிய தலைவர், யோக சித்திகளின் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் யோகேஸ்வரேஸ்வர. அப்ப அவரை வந்து அவருக்கு எல்லாம் தெரியுமே, இவங்க என்ன செய்யறாங்கன்றதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டார். அதனால நாம கூட சிறப்பான பக்தரா இருந்தோம்னா நம்ம இதயத்துல இருந்து அவர் அதை அறிந்து கொண்டு நமக்கு எது தேவையோ அதை செய்வார். இப்ப நம்ம பௌதிகமா இருந்தோம்னா பௌதிகம் தான் தேவை, உங்களுக்கு பௌதிகத்தை மட்டும் கொடுத்துருவார். நம்ம சிறப்பான பக்தர்களா இருந்தா நமக்கு தேவையானதை அந்த பக்திக்கு தேவையான விஷயங்களை அறிவையும் கொடுப்பார். அப்ப இவங்க செஞ்சது தூய பக்தி அல்லவா? அதனால அவர் வந்து நண்பர்களோட அங்க வந்துட்டார். இவங்க குளிக்க போயிருக்கிறாங்க பாருங்க, அங்க வந்துட்டார். அப்ப இந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க இந்த சின்ன குழந்தைங்களாம். கிருஷ்ணர் எங்கேயுமே தனியாவே இருக்கிறது இல்லை, எப்போதும் அவருக்கு வந்து சகா இருப்பாங்க. அப்ப இந்த ரெண்டு குழந்தைகள் கொஞ்சம் 4 வயசு 5 வயசு குழந்தைகள், கிருஷ்ணர் மட்டும் கொஞ்சம் பெரியவர் தான், இளமை. அப்ப இங்க என்ன விஷயம் நடக்க போகுதுன்னா, இவங்க வந்து கோபியர்கள் கிருஷ்ணரே கணவரா வேணும்னு சொல்லிட்டாங்க. கணவர் முன்னாடிதான் நிர்வாணமாக ஒரு பெண் நிற்பாள். இந்த கோபியர்களுக்கெல்லாம் கணவர் கிருஷ்ணர் தான். அதனால அவங்க வந்து நீராட போயிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆடைகளை கிருஷ்ணர் எடுத்துட்டார். இந்த மாதிரி மிக அந்தரங்கமான லீலைகளை ஒரு சுத்தமான மனநிலையில தான் கேட்கணுமே தவிர வேறு மனநிலையை இதுல கலந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சாப்பாட்டுல மண்ணு போட்ட மாதிரி ஆயிடும். அதனால இதை வந்து இது பக்தி என்ற நிலையில மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். அதனால ஏன் இதெல்லாம் வந்தது அப்படின்னும் போது, இது பக்தி பரவசத்தின் உன்னத நிலை. இது நம்முடைய சாமானிய மாணவர்களால் சாமானிய கண்களோட பார்த்தோம்னா அபராதங்கள் நேருவதற்கு வாய்ப்புண்டு. அதனால இதை வந்து அப்படியே நம்முடைய சிற்றறிவுக்கு ஏற்ற மாதிரி நிறைய டீப்பா போகாம வேறு விதமாக யோசிக்காமல் நாம் படிக்க வேண்டும். அப்ப இந்த ஆடைகள்லாம் எடுத்துக்கிட்டு கிருஷ்ணர் உடனே கதம்ப மரத்துல ஏறிட்டார். ஏறிட்டு அவருடைய நண்பர்களும் ஏறிட்டாங்க. அந்த நண்பர்கள் விளக்கம் சொல்லியாச்சு, சின்ன பசங்க தான். அப்ப இந்த கிருஷ்ணர் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு அறைக்குவல் விடுகிறார். நீங்கெல்லாம் வேணும்னா வந்து உங்க துணியெல்லாம் வாங்கிக்குங்க, நீங்கெல்லாம் விரதம் இருந்து களைத்து போயிருக்கிறீங்க, நான் பொய் சொல்ல மாட்டேன், கேலிலாம் பண்ண மாட்டேன், மரியாதையா வந்து துணியெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறார். இது ஒரு லீலை. இதோட நான் பாடத்தை முடிக்கிறேன். அடுத்த வாரம் வந்து விவரமா பார்க்கலாம் அடுத்த பாடத்துல. இது வரைக்கும் கேள்விகள் நிறைய இருக்கு. அந்த கேள்விகளை எழுதிட்டேன், பக்தர்கள் வந்து படிச்சிட்டு வரலாம். இப்ப இதுல ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம்.
காத்தியாயினி விரதத்தை முடிச்சாங்க கோபியர்கள். கோபியர்கள் விரதம் முடிச்ச உடனே அவாப்த ஸ்நானம் பண்றதுக்கு யமுனியில துணி இல்லாம இறங்குனாங்க. அந்த துணியெல்லாம் வந்து கிருஷ்ணர் எடுத்துட்டாரு. அது வரைக்கும் முடிச்சிருக்கோம். அடுத்ததுல வந்து நம்ம அடுத்த பாடத்தை பார்க்கலாம். சந்தேகம் இருந்தா கேட்கலாம்.
இதே லீலைத்தன் மாதாஜி ஒரு அரசியல்வாதி மேடை ஏறி இது பேசிட்டு இருந்தாங்க பிரபு மாதாஜி. எப்படின்னா, இந்த ஆடைகளையிலே கவர்ந்த ஒரு கள்வன் அவர் போய் சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி மேடை ஏறி பேசினாருங்க. அப்ப நான் சொன்னேன், ஆடைகளை கவர்ந்தன்னு அது ஒரு லீலையாச்சு, அந்த லீலை வந்து இவங்க ஆழ்ந்து படிக்கல போல இருக்குது, அதனாலதான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, அந்தால போய் சாமி கும்பிட்டு இருக்காங்கடா இவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாரு.
ஏன்னா அந்த கேவலமானவனுக்கு வந்து கேவலமான விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் கூட கேவலமா தெரியும். ஏன்னா இது மிக உன்னத நிலையில இருக்கக்கூடிய லீலைகள். இந்த சாதாரணமானவங்க பார்த்தாங்கன்னா அது மாதிரி வாய்ப்புண்டு. சாதாரண மாணவர்கள் தங்கிட்ட வரக்கூடாதுன்னு இதை வேற பண்ணார் கிருஷ்ணர். சில நேரங்கள்ல தோணும், நமக்கே தோணும், இதெல்லாம் வந்து சேவாச்சு தானே இந்த மாதிரி மக்கள்லாம் பேசுறாங்களே அப்படின்னு ஒரு ஆதங்கம் ஏற்படும். ஆனா அவங்களெல்லாம் தள்ளி விடணும் அப்படின்றதும் ஒரு நோக்கம். இந்த மாதிரி
மாதாஜி ஒரு கதை சொல்லுவாங்க மாதாஜி, அது எனக்கு தெரியாது. அந்த ஒரு இவாளுக்கு வந்து அந்த கிருஷ்ணர் தான் அந்த லீலையே பண்ற. ஏன்னா இவ வந்து ஒத்துருமே நீங்க வந்து கிருஷ்ணர் கிட்ட போக கூடாதுன்னு எல்லா வீட்டு எல்லாரையும் சேர்ந்து என்ன செய்யறா, ஒரு பாதாள சிறையில மாதிரி ஒண்ணு போட்டு பூட்டிடுறா. 3 லட்சம் பேர் குழந்தைகளை எல்லாத்தையும் பாதாள சிறையில் நீங்க அவனை பார்க்க கூடாதுன்னு. அப்போ இந்த கிருஷ்ணர் வந்து ஒரு யோஜனை சொல்ற, சரி இவாளுக்கு என்னடா பண்றது அப்படின்னு ஒண்ணு, ஒரு மழை வந்து இல்லாம வறட்சியா இருக்கிற மாதிரி ஒரு லீலா. வறட்சி இல்லை, அவர் இருக்கிற இடத்துல ஏதோ வறட்சி, வறட்சியா இருக்கிற மாதிரி ஒரு லீலா பண்ற. உடனே அந்த ராஜாக்கெல்லாம், ஓ மழை இல்லாம இருக்கு, நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, பசுக்களுக்கெல்லாம் தண்ணி இல்ல, சரி நம்ம உள்ள அடைச்சு போட்டிருக்கோம், அதனாலதான் இந்த மாதிரி இருக்கு, அவளெல்லாம் ரிலீவ் பண்ணுவோம். அதுக்கு ஒருத்தர் ஒரு பெரியவர் சொல்றார், இந்த மாதிரி இருந்தா ஒரு காத்தியாயனி விரதம் இருக்கு, அவளெல்லாம் பண்ண சொன்னேன்னா மழை வந்துரும் அத அப்படின்னு சொல்லி அவளெல்லாம் விடுதலை பண்ணி காத்தியாயனி விரதம். அதுக்கு என்ன சொல்றாருன்னா, மழை வரணும்னு நீங்க வேண்டிட்டு இந்த காத்தியாயனி விரதம் பண்ணணும். அதுக்கு மத்த தோழிகள் எல்லாம் கேக்குறா, இப்படி காத்தியாயனி விரதம் மழை வரணும்னு பண்றேல, நம்மளுக்கு கிருஷ்ணர் வேணும்னா நீ அதை மனசுக்குள்ள நினைச்சுக்கோ, மனசுக்குள்ள நீ என்ன நினைச்சுக்கிறதோ அதுதான் முதல்ல நிறைவேறும். வெளியில நம்ம என்ன நினைச்சுக்கிறோமோ அது அப்புறம்தான். அதனால நீ நிறைய மழை வரட்டும்ட்டு வேண்டின்ட்டு நீ காத்தியாயனி பண்ணு. ஆனா அப்படின்னு உடனே எல்லாரும் சொல்றா, இதுக்கு யார் துணை போறது, காலையில இருந்துன்னு மார்கழி மாசம் போகணும், யமுனையில போய் குதிக்கணும், 3 மணிக்கு எல்லாம் பண்ணணுமா, அவ 5000 பேருக்கும் 5 லட்சம் பேருக்கும் ஒரு துணை வேணும், அது யார் போவா, எங்கனால போக முடியாது, என்னால போக முடியாது. அதுக்கும் அவர் தான் அந்த லீலை பண்ற. ஒண்ணு இந்த கிருஷ்ணன் இருக்கான், சும்மா தானே இருக்கான், மாடு மேய்க்கிற பய, சரி, அந்த பையெல்லாம் விட்டுடுவோம்னுட்டு எல்லாரும், நான் வர முடியாதுப்பா, எனக்கு இந்த குளிர்ல எனக்கெல்லாம் பழக்கமே இல்லை, எல்லாம் படுத்து படுத்து தூங்கி பழக்கம், நான்லாம் வரமாட்டேன்னு சும்மா ஒரு பந்து அடிச்சுக்கிறேன். இல்லப்பா நீ தான் அதை பண்ணணும், எங்களுக்கு ஒருத்தருக்குமே தெரியாது, நீ போகணும்னே. அதைத்தான் அவர் எதிர்பார்த்தார். எல்லாருக்கும் அவரே ஒரு கை கம்ப கொண்டு போய் எல்லாரையும் அவளை பாதுகாக்கிற மாதிரி அவளுக்கு என்னென்ன வேணுமோ அந்த பண்றதுக்கு, அவள் வந்து பூஜை பண்றதுக்கு என்னென்ன கிரிகள் வேணுமோ சாமகிரிகள் எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் நீதான் பண்ணணும்னு அவன் அவரோட கிருஷ்ணரோட தலையில இவர்தான் அது எல்லாத்துக்குமே பண்ணியிருக்க. அது எல்லாம் அவளுக்கு முடிஞ்சு போச்சு, கோபிகளுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்லுவா மாதாஜி. அது என்னன்னு தெரியல, அப்படிதான் கேட்டேன் நான்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. இருக்கலாம். இருக்கலாம்.
ஆமா, அப்படி.
நன்றி. சோ ஸ்வீட் சாரதா மாதாஜி, நல்லா சொன்னீங்க. ஏன்னா இந்த லீலைகளை ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமா சொல்றாங்க.
யாரு?
அப்ப இது வந்து தென்னிந்தியால இப்படி சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு.
ஆமா
அதனால நல்லா நன்றி.
ஆமா. உம்.
வேற யாருக்காவது ஏதாவது கருத்துக்கள் இருக்கா?
மாதாஜி, இந்த கோபியர்கள்லாம் கிருஷ்ணர் கிட்ட போகும்போது வந்து அவங்களோட மெட்டீரியல் பாடியில இல்ல ஸ்பிரிச்சுவல் பாடியில தான் போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே மாதாஜி, அது மாதிரி சரியா மாதாஜி?
அது அந்த ராசலீலை நடக்கும்போது படிக்க போறோம் நம்ம. அப்ப வந்து என்ன ஆகும், சில கோபியர்கள்லாம் போக முடியல,
ம்.
அதனால உயிரே விட்டுறாங்களாம்.
ம்.
உயிரை விட்டுட்டு அப்புறம் அந்த வெறும் ஆன்மா மட்டும்தான் போச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்க்க
அது ஒரே மாதாஜி, ஒரே ஒரு கோபஸ்திரீ மட்டும் அவ வீட்டுக்காரர் வந்து எல்லாரும் ஓடி போயிடலாம், அவளை மட்டும் உள்ள போட்டு அடைச்சு போட்டுறானோ, ஐயோ நம்ம மட்டும் அவரை பார்க்க முடியலையேன்னு அப்படியே அது நேரத்துக்கு போய் நேர கிருஷ்ணரோட இதுக்கு அடைஞ்சிடறாளாம். அதுக்கப்புறம் அவர் ரொம்ப வருத்தப்படுறாராம்.
ஒருத்தி இல்ல, நிறைய பேர், நிறைய பேர்.
இந்த ஆமா, நிறைய இருக்கு.
அதாவது இந்த கோபியர்கள்ல நிறைய வித்தியாசம் இருக்கு. சில பேர் நிரந்தர நித்திய சேவகிகள், சில பேர் இங்க வந்துதான் அவங்க வந்து பர்ஃபெக்ஷனை முழுமையை அடைகிறார்கள். நிறைய வெரைட்டி இருக்கு கோபியில வந்து நிறைய வெரைட்டி இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து இங்க வாய்ப்பு கொடுக்குறாரு. இது பர்ஃபெக்ஷனுக்கு வந்து இங்க வந்து அந்த லீலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க முழுமையை அடைகிறார்கள். அப்படியே ஆன்மீக உலகத்தையும் அடைகிறார்கள். அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். ஏன்னா இது
மாதாஜி, ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் மாதாஜி. இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து இதுல நண்பர்களோட வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆனா அப்புறம் அங்க விளக்கம் என்ன சொல்றாருன்னா விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூர், அந்த நண்பர்கள் வந்து குழந்தைகளாட்ட இருக்கக்கூடிய கிருஷ்ணர் எப்பவும் பிரிய மாட்டாராம் அவங்கள விட்டு.
ம்.
அவங்கள விட்டு பிரியாதவர்கள், அந்த நார்மல் நண்பர்கள் இல்லை, இது சின்ன பசங்க, குழந்தைங்க, குழந்தை சைஸ்ல இவர் வளர்ந்தவர், அதுங்கெல்லாம் சின்னது.
ம்.
அந்த மாதிரி கோபர்கள் நண்பர்களை கொண்டு வந்திருக்காரு.
ம். இப்ப கிருஷ்ணருக்கு இப்ப இந்த லீலையும் போது என்ன வயசு, அதை பத்தி எல்லாம் எதுவும் சொல்லல.
அதை பத்தி விவரம் இல்லை. ஆனா இளமைன்னு தான் காட்டுறாங்க. ஏன்னா கம்சன் கிட்ட போகும்போதே வயசு 11 தான்.
கோபுரத்தை நீ கோபுரத்துக்கு ஏறி தூக்கும் போது 7 வயசு தானே மாதாஜி?
7 வயசு, 7 வயசு.
ம்.
கம்சனை போது 10, 11 தான் வயசு.
ம்.
அப்ப 7ல இருந்து 10க்குள்ள இருக்கும்.
அதனால வந்து இல்ல இப்ப நீங்க மெட்டீரியல் சென்ஸ்ல இதெல்லாம் பார்க்க முடியாது.
ம். இல்ல மாதாஜி, இப்போ ஒரு இப்போ
இத கணக்கு எடுக்க முடியாது. ஏன்னா இப்ப நீங்க கோபியர்கள் கிருஷ்ணர் நீங்க வரைபடங்கள்லாம் பாத்தீங்கன்னா வளர்ந்த இளமையான 10 வயசு இல்ல இளமையானவர், வயசு ஆகிறது இல்ல கிருஷ்ணருக்கு.
வயசானவரே கிடையாது, வயசான மாதிரியே கிடையாது. ஆமா ஆமா ஆமா
16 வயசு தான் காட்டுறாங்க. இப்ப கோபியும் சரி, ராதாராணியும் சரி, அடலசன்ட் தான் காட்டுறாங்க.
ஆமா.
ஆனா அது அவர்களுக்கு அந்த அந்த இடத்துல வந்து அது மாதுரிய பாவம் தான், அது காதல் தான், காதல் நிலை தான். ஆனா வயசு நம்ம சின்ன குழந்தை மாதிரி தான். சில நேரங்கள்ல லீலைகள்ல வந்து கிருஷ்ணர் அந்த பக்தர்களுக்கு அந்த சுவையை கொடுக்கணும்னும் போது வயசு கூட மாறிடும் அவருக்கு. அவர் சின்னவரா கூட இருக்கலாம். ஆனா அந்த லீலையை நடத்தும் போது வயசு மாறிடும். நேரத்தையே நிறுத்திட்டாராம் ராசலீலை பண்ணும்போது. உலகத்துல நேரம் ஓடிட்டு இருக்குல்ல, அந்த நேரம் நிறுத்தப்பட்டது. அவர் முழுமுதற் கடவுள்ன்றதுனால பல விஷயங்களை அவர் வந்து செய்ய முடியும். அதனால இந்த விஷயங்களை நம்மால நம்ம அறிவு கொண்டு ஆராயவே முடியாது. வயசு என்ன, இதுவா அது இதெல்லாம் ஏன்னா அவங்க அங்க மாதுரி
ம் பண்ண முடியாது. இப்போ இல்ல மாதாஜி, இப்ப கோவர்தன் மலையை தூக்கும் போது 5 வயசு அப்படின்னு நம்ம படிக்கிறோம்ல மாதாஜி.
இல்ல அப்படி அப்படி நம்ம இப்ப பாருங்க, 5 வயசுல 5 வயசுல 1ஆம் கிளாஸ் படிக்கிறோம், 10 வயசுல 5ஆம் கிளாஸ் படிக்கிறோம் அப்படின்னு ஒரு சிஸ்டமேட்டிக்கா மனித வாழ்க்கையில இருக்கிற மாதிரி பகவானுடைய லீலைகளை சொல்ல முடியாது.
ம். சொல்ல முடியாது.
ஏன்னா இங்க அவங்க வர்ணனை பாத்தீங்கன்னா இளம் காதலர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் இருக்கு.
ம்.
ஆனா வயசு பாத்தீங்கன்னா 10 விட கம்மி தான்.
அதனாலதான் மாதாஜி அப்படி சொல்லியிருக்காங்க.
அந்த லீலைக்காக இளமையா மாறி இருக்கலாம் கிருஷ்ணர். புரியுதுங்களா? அந்த லீலைக்காக அவங்க இளமையா அவர் மாறி இருக்கலாம்.
புரியுது புரியுது மாதாஜி, புரியுது.
ஆனா கூட வந்த சகாக்கள்லாம் குட்டி குட்டி தான்.
ம்.
புரியுதுங்களா?
மாதாஜி புரியுது மாதாஜி, இப்போ கொஞ்சம் புரியுது.
இடைத்தெல்லாம்.
ம். நான் இப்படியும் கேட்டிருக்கேன் மாதாஜி.
அந்த 64 நாள் 64 கலையும் கட்டுட்டாருல்ல.
ஆ என்ன சொன்னீங்க வைஷ்ணவி?
நம்ம படிச்சுட்டே வர்றோம்.
ஆ,
நம்ம படிச்சு நம்மளால படிக்கிறோம். அவன் 64 நாள் 64 கலையும் கத்துக்கிறதுனா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
ஆ.
இப்போ மார்கழ் ஷீரான் போட்டிருக்கு இந்த மாதங்கள் இதுலயும்.
அதான் முதல் முதல் குளிர்காலம்னு சொல்றாங்க. முதல் குளிர்காலத்தின் முதல் பகுதின்னு சொல்றாங்க. அது மார்கழின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா நார்த் இந்தியன் மிருகசீஷா, நம்ம சவுத் இந்தியன் மார்கழிக்கு கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கு.
அதான் இப்ப நம்மளது டிசம்பர் டு ஜான்வரி வருது, அவங்களது வந்து நவம்பர் டு டிசம்பர்ன்ற மாதிரி போட்டிருக்காங்கல்ல மாதாஜி?
அதனால வித்தியாசம் இருக்கு. வித்தியாசம் இருக்கு.
இருக்குல்ல மாதாஜி?
வித்தியாசம்.
இப்ப இந்த நான் கேட்டிருக்கேன் மாதாஜி, ஆண்டாலும் இந்த மாதிரி லீலைகள், இந்த காத்தியானி லீலைய வந்து கேக்குறா, கேட்டு அவளுக்கு ஒரு மனசுல ஒரு ஆசை வந்து இத பண்றா அப்படின்ற மாதிரி கூட.
பாவை நோன்பு, அதான் பாவை நோன்பு நோற்பது அங்க கோபியர்களை மாதிரி ஆண்டாலும் பண்றா.
பாவை நோன்பு. இத கேட்டு அப்படின்ற மாதிரி
ஆண்டாள்
அவளும் ஒரு கோபிகளாவே ஆயிடுறா. அவளும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோபிகள் எங்க பிருந்தாவனத்துல எப்படி இருந்தாலோ அதே மாதிரி அவளும் தன்னை ஆக்கிண்டு அவ ஒவ்வொரு கோபிகளா கூப்பிட்டு அந்த காலையில எழுப்பி அந்த மாதிரி.
சரிதான்
மாதாஜி. ஆனா இப்ப ஆண்டாள் வந்து சொல்ற மெசேஜும் சைத்தன்யர் சொல்றதும் ஒன்னாதான் இருக்கு இல்ல மாதாஜி? இந்த
ஆமாமா. ஏற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உத்தன்னோடு உற்றாமேயாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற
மற்ற நம் காமங்கள் மாற்று.
ஆஸ்லிஸ்ட்லவா பாதரதாம் பினஷ்டுமாம். இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு சிஸ்டாஷ்டகம், இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு.
சைத்தன்யர்
ஏன்னா இவங்க வந்து
எப்படி சொல்றீங்க மாதாஜி அது?
நீ என்ன விட்டுட்டினா கூட நீ தான் எனக்கு பிராணநாதன் சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. ஆண்டாள் அப்படி சொல்லல. எத்தனை பிறவி எடுத்தாலும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாயின்னு சொல்றா. சைத்தன்ய மகாபிரபு பல படிகள் உயரம். என்ன சொல்றாரு? என்ன நீ தூக்கி அடிச்சினா கூட பரவாயில்ல, எனக்கு காட்சி அளிக்காமல் என்னை தூக்கி விசிறி அடிச்சுனா கூட பரவாயில்ல, மத் பிராணநாதஸ்து சையேவ நாபரக. இது கோபியர்கள் அந்த அந்த நிலையில தான் இருந்தாங்க. கிருஷ்ணர் தன்கிட்ட வரலனாலும், அதனாலதான் ராதாராணிக்கு முதலிடம். கிருஷ்ணர் தன்கிட்ட வரலனாலும் கிருஷ்ணரை காதலித்தாள். கிருஷ்ணருக்கு வேற கோபி தான் பார்க்கணும்னா அந்த கோபியை போய் கெஞ்சி அழுவாங்களாம் ராதாராணி. நீ தயவுசெய்து போ, கிருஷ்ணர் இன்னைக்கு உன்னதான் பிடிக்குது, நீ போன்னு சொல்வாளாம். அப்ப இந்த மூடு வந்து சைத்தன்ய மகாபிரபுனுடைய இந்த பாவம் வந்து ராதாராணியினுடைய பாவம் மிக உயர்ந்த பாவம். ஏன்னா நீ யதா ததாவா விததாத்தோ லம்பட்டோ, லம்பட்டோ அப்படின்னா தன்னை விட்டுட்டு வேற பெண்கள் கிட்ட போனாலும், ஆனா பகவான் நீதான் எனக்கு, என்னுடைய பிராணநாதன் நீதான் அப்படின்ட்டு. இது வந்து பக்தியினுடைய மிக மிக உயர்ந்த பாவம், நிலை. இந்த நிலை நம்மெல்லாம் பேசவும் முடியாது, உணரவும் முடியாது. நமக்கெல்லாம் தாசிய ரசம் தான். தாசிய ரசம் கூட கிடையாது, அதுவும் மிக உயர்ந்ததாக தோன்றுகிறது. சாமானியத்துக்கும் கீழே தான் நம்மெல்லாம். மோகினி ரூபா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எனக்கு ஒரு கேள்வி. இப்ப கிருஷ்ணர் வந்து அந்த நீரின் சுவை அப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார். அப்ப சிகரத்தில் நான் மேரு என்று சொல்றார். அப்ப கோவர்த்தன மலையன்னு சொல்லல.
கோவர்த்தன மலை, அதாவது சிறப்பா ஏன் கோவர்தன மலையை சொல்லனா, கோவர்தன மலை அது உதாரணத்துக்கும் மேற்பட்ட உதாரணம்.
புரியுதுங்களா? பல விஷயங்கள் இருக்கு உலகத்துல சிறப்பு வாய்ந்தவை. அதெல்லாம் எல்லாத்தையுமே அதுல கவர் பண்ணல அவர். அந்த மேரு விட சிறப்பு வாய்ந்தது கோவர்தனம் தான். அதனால தான் நான் அதை மேரு வழிபடுன்னு சொல்லலையே நந்த மகாராஜரை.
ஆமா, அதுலதான் எனக்கு சந்தேகமா இருந்துச்சு.
அப்ப வழிபடணும்னு சொன்னா அப்ப மேரு வழிபடுங்கள்னு சொல்லியிருப்பார். மேரு என்பது
விஸ்வரூபம் பத்தி அந்த மாதிரி தானே சொல்ல, ஐஸ்வர்ய பாவத்துல தானே மாத்த சொல்லுவாங்க. அப்ப பௌதிகம் அதுல தானே அந்த மேருமலை வரும். கோவர்தன மலைன்னா ஆன்மீக ரீதியில அந்த மாதிரி வந்துடும்.
கரெக்ட். பௌதிகமா பார்க்கும்போது மேருமலை சிறப்பானது, ஆன்மீகமா பார்க்கும்போது கோவர்தன மலை சிறப்பானது.
ஓகே மாதாஜி, நன்றி.
நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாளைக்கு வந்து வகுப்பு இருக்கிறது. நாளைக்கு ஏகாதசி. பக்தர்களை நாளைக்கு பகவத்கீதை வகுப்பில் சந்திப்போம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்துப பதிதானாம்
பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः.
நன்றி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.